சிவகங்கை மாவட்டம் ஆட்சியர் அலுவலகத்தில் தாசில்தாராக பணியாற்றும் ராஜரத்னம் என்பவர் அதே மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வேலை செய்யும் பெண் ஊழியர் ஒருவருடன் தனியார் விடுதி அறையில் உல்லாசமாக இருப்பது போன்ற வீடியோ ஒன்று தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. சம்பந்தப்பட்ட அந்த உல்லாச வீடியோவை அந்த அரசு அதிகாரியே தன்னுடைய வாட்ஸ்அப் செயலியில் ஸ்டேட்டஸாக வைத்திருந்ததாக சொல்லப்படுகிறது. தாசில்தாரின் வாட்ஸ்அப் செயலியிலிருந்து டவுன்லோட் செய்து அந்த வீடியோவை பலரும் பகிர்ந்து சமூக வலைதளங்களில் வருவதாக கூறப்படுகிறது. மேலும் குறிப்பிட்ட வீடியோவில் சிக்கிய அந்த பெண் அதிகாரிக்கு சிக்கல் எழுந்துள்ளது. சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வேலை செய்பவர் என்பதால் அங்கு பரபரப்பும் ஏற்பட்டுள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த சிவகங்கை மாவட்ட உயர் அதிகாரிகள் விசாரணையில் இறங்கியுள்ளனர். ஆபாச வீடியோவை பொது இடத்தில் பலரும் பார்க்கும்படி பகிர்ந்த குற்றத்திற்காக தாசில்தாரான ராஜரத்னம் மீது சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் தானாக முன்வந்து ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்துள்ளது. சம்பந்தப்பட்ட பெண் புகார் அளிக்காத நிலையில் இதுபோன்ற விவகாரங்களில் காவல்துறையும் நடவடிக்கை எடுக்க முடியும் என்பதால் சட்ட நடவடிக்கையும் எடுக்க வேண்டும் என்று சமூக ஊடகங்களில் சிலர் கோரிக்கையும் வைத்து வருகிறார்கள். முன்னதாக இந்த அரசு அதிகாரி பணியாற்றிய இடங்களில் இதுபோன்ற பாலியல் புகார்களில் சிக்கியவர் என்பதும் கூறப்படுகிறது. கடந்த 2020ஆம் ஆண்டு சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டையில் பணியாற்றிய வந்தபோது தாசில்தாரான ராஜரத்னம் ஒரு பெண்ணிடம் தகாத முறையில் நடந்து கொண்டதாக எழுந்த புகாரின் அடிப்படையில் பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருந்தார் என்று மாவட்ட ஆட்சியர் அலுவலக வட்டாரத்தில் சொல்கிறார்கள்.